எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய அந்த சர்ச்சில் தான் இருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கு வாழக்கூடிய அந்த மக்களுடைய வீடுகளை பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டை விட்டு வெளியே வரவுமே கடலில் தான் முழிக்கணும் காலையில். அதே போல் நைட்டில் தூங்குறதுக்குனாலும் இந்த கடலை தான் பார்க்கணும். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த ஏரியாவே. காலையில் நல்லா அழகாக சாரல் அடிக்குது, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த சர்ச்சுக்கு பின்னால் தான் வந்துட்டு இந்த மீன்கள்லாம் பிடிச்சி கொண்டு வந்து ஏலம் விடுவாங்க. அதே நேரத்தில் வந்துட்டு இப்போது Christmas and new year time அப்படின்றதுனால ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த செலிப்ரேட்டுக்காக லைட்டு போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்துட்டு கிறிஸ்மஸ் குடில் போட்டிருக்காங்க. பார்த்தா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே நேரத்தில் உங்களோட கமெண்ட் நீங்கள் பாஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? உங்களை மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் arabignaniyar நான்.
நம்ம MPM Comali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.